ஜனநாயகத்து மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ப்ளூம்பர்கில் ஒரு ஹெட்லைன்ஸ் பார்த்தேன். Tariff king India tears down a wall of tariff அப்படின்னு போட்டிருக்கு. அது ட்ரம்ப்போட ப்ரெஷர்னாலன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கும் அது ஒரு நம்பிக்கை வருது. ஏன்னா டெஸ்லா சடனாக ஆளை வேலைக்கு எடுக்கிறான், பாம்பேயில் புதுசாக ஆஃபீஸ் திறக்க போகிறேன்னு சொல்கிறான். மாரிஸ் கராஜ் என்ன சொல்கிறான்னா, ஆளுக்கு மட்டும் நீங்கள் டேக்ஸை குறைக்க முடியாது, எங்களுக்கும் டேக்ஸை குறைக்கணும், நாங்களும் சீப் கார் கொண்டு வந்து விடுவோம்னு சொல்கிறோம். ஆஸ்டன் மார்டனும் அதே சொல்கிறான். டாட்டா என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பேசினா ரொம்ப வேலைக்கு வராதுன்னு டெஸ்லாவோட சப்ளையராக மாறிட்டார். டெஸ்லாவுக்கு வேரியஸ் பார்ட்ஸ் சப்ளை பண்ணுற மாதிரி இருக்காங்க. இந்த government complete and total surrender ஆகுதுங்கிறதுக்கு பல உதாரணம் இருக்குது. இதில் பெஸ்ட்டு உதாரணம் என்னென்னா, முதல்ல புர்பான் விஸ்கிக்கு நீங்கள் டேக்ஸை குறைச்சது. ஸ்டார்லிங்கை ஆறு மாதத்துக்கு முன்னாடி மிசோரமில் ஆர்ம்ஸ் கடத்தலுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க டெரரிஸ்ட்டை சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிறீங்க. ஆனால் நீங்கள் செக்யூரிட்டி கிளியரன்ஸ்லாம் பண்ணாமல் முதல்ல ஏர்டெல்லு, அடுத்த நாள் ஜியோ ரெண்டு பேரும் ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு உங்கள் மூலமாக வந்து இங்கே அவன் சர்வீஸை விற்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கான், நீங்களும் சரின்னு சொல்லியிருக்கிறீங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவன் வந்து எப்போ ஏ ஒன் ஏ டூ மாதிரி ரிலையன்ஸும் ஏர்டெல்லும் கையெழுத்து போட்டோன்னே அவனுக்கு பர்மிஷன் கிடச்ச மாதிரி தான் அவனுக்கு தனி சந்தோஷமும் கூத்துக்களும் தான். அதே மாதிரி நம்ம ஊரில் கட்டப்பட்ட காப்பட்ட காரு பல இண்டஸ்ட்ரீஸ் கட்டத்தில் இருக்குது. ஆல்ரெடி சிறு தொழில் எம்எஸ்எம்இ செய்கிறவங்களுக்கு பெருசாக ட்ரேடு கிடையாது. நீங்கள் எல்லாத்தையும் அமெரிக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம இந்தியன்ஸு எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க, எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் யோசனை பண்ணீங்களா? காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை, காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.